ரெண்டு ஒன்றரை லட்சம் மக்களை வந்து கொன்னதுல இருந்து நம்ம அரசியலுக்கு வந்திருக்கிறோம். அந்த கொல்ல துணை போனவர் வந்து கருணாநிதி. பேட்டி கொடுக்குறாரு யாரு? கே என் நேரு. உங்களோட மனுவெல்லாம் கொடுத்தீங்கன்னா ஜேசிபி கொண்டு போய் தள்ளி விடுற மாதிரி உங்களெல்லாம் நான் வேலையில வச்சிருவேன் அப்படின்றாரு. ஆட்சிக்கு வந்த ஸ்டாலின் மறுநாளே வந்து திராவிட மாடல்ன்றாரு. திராவிட மாடல்னா என்ன அர்த்தம்? தெலுங்கு மாடல். சரி ரைட்டு, அவன் தெலுங்கர் ஆளக்கூடாதுன்னு நீ சொன்னா உன் நாக்குறா நாக்கன்னா ரெண்டா அறுந்து போயிடுமா? இல்ல உன்னை தூக்குல போட்டுருவானா? அங்க முல்லை பெரியாறுல டாம கட்ட போறேன்னு இருக்கான், அங்க மேகதாதுல கட்ட போறேன்றான். எல்லா உரிமைகளையும் நீ விட்டு கொடுத்துட்டு இப்படி ஒருத்தன் பிறமொழியாளன் உட்கார்ந்து இருக்கிறதுனால மட்டும்தான் இன்னைக்கு கன்னியாகுமரி மலைகள்லாம் காணாம போய்கிட்டு இருக்கு. ஒரு வீடு இருக்கு, என் வீடுன்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்து ஒரு கள்ளப்பத்திரம் தயாரிச்சு கூட வந்தா நீ வந்து அவனை ஜெயில போடணும்னு நினைக்கிற இல்ல? இந்த மாதிரி ஒரு நாட்டோட உரிமையே ஒருத்தன் வந்து இவ்வளவு காலமா ஆண்டுகிட்டு இருக்கிறான். உங்களுக்கு ஏன் வந்து உங்களுக்கு தோணல? ஒரு பிற மொழியாளர்னு சொல்லியிருந்தா கூட வந்துட்டு அது வந்து மறைமுகமான ஒரு நாகரிகமான சொல்லா இருக்கும். தமிழர்னு குறிப்பிட்டு சொன்னாங்க.
Media1Tamil சேனலுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை நீங்கள் அளித்து மீடியா ஒன் தமிழுடைய வளர்ச்சிக்காக உதவுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். அக்கௌண்ட் நம்பர் மற்றும் ஜிபே நம்பரை நான் கீழே கொடுத்துருக்கேன். உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் அளிச்சிங்கன்னா மீடியா ஒன் தமிழ் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிக்கும். Media1Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழர் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அதியமான் கந்தசாமி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். முதல் நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம். வணக்கம் தம்பி, நல்லா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா? ரொம்ப நீண்ட நெடிய நாட்களுக்கு பின்பாக ஒரு நேர்காணல். அதுவும் இந்த நேர்காணல் வந்து ரொம்ப காரசாரமா இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, பாராளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் வாக்கு எண்ணிக்கை முடிந்த உடனே ஒடிசாவுக்கு முன்னாள் இந்நாள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் போறாரு. போகும்போது அங்க பிரச்சாரத்துல பேசும்போது சொல்றாரு, ஒடிசாவை வந்து ஒரு தமிழன் ஆளலாமா அப்படின்னு ஒரு கேள்வி ஒண்ணு வருது. அதற்கு பின்பாக இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் கிட்டத்தட்ட ஒரு கால் நூற்றாண்டு சகாப்தமாக இருந்த ஆட்சி மாற்றம் அங்க ஏற்படுது. இது எப்படி பாக்குறீங்க?
நவீன் பட்நாயக் ஆட்சி ஒருத்த கேள்வியில போயிருச்சு.
இருபத்தி நான்கு ஆண்டுகளாக இருந்தவர்.
அதுவும் வந்து அந்த ஒரு தமிழன் அவர் வந்து ஒரு ஒரு முதலமைச்சர் போட்டிக்கு நிக்கல. அவரு பி கே பாண்டியன் ஆஹ் அத அதுல நிக்கல. அவர் வந்து வந்துருவாரு, அவர் வரலாமா, இவர் பின்னாடி இவருக்கு வயசாகி போச்சு, இவர் பின்னாடி அவர் கையில வந்து கட்சியை கொடுக்க போறாரு அப்படின்ற ஒரு கற்பனையெல்லாம் வச்சு ஒரு கற்பனையில ஒரு கேள்வி எழுப்பி வீழ்த்திட்டாங்க. ஆனா இங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இந்த திமுகன்ற தெலுங்கர் முன்னேற்ற கழகம் இருக்குது. முழுக்க முழுக்க வந்து ஒரு தெலுங்குன்றது ஊருக்கே தெரியும். ஆனால் அந்த கேள்வியை வந்து மோடி கேட்கல, இங்க வந்து வாயிலே வடை சுட்டுக்கிட்டு இருக்கிற அண்ணாமலை கேட்கல, யாருமே கேட்கல. இந்த குறிப்பா வந்து அவங்க எல்லாம் பத்தி எனக்கு கவலை இல்லை, தமிழ் தேசியவாதிகளே கேட்கல. சீமான் உட்பட எல்லாரும் திராவிடம்னு பேசுறாங்க. சீமான் பேசுறாங்க, ஒரு இன்னும் பல தமிழ், அதாவது தமிழ் இனத்தை வந்து எப்படியாவது முன்னேற்றணும், தமிழ் இனம் சார்ந்து ஒரு அரசியல் கட்டி எழுப்பி வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, எழுதுறவங்க, முகநூல்ல எழுதுறவங்க, நம்ம ஊடகம் நடத்துறவங்க எல்லாருமே வந்து திராவிடம் திராவிடம் ஏன் தெலுங்கர்னு பேச மாட்டேங்கிறாங்க?
இல்ல தெலுங்கர்னு ஏன் பேசுவதில்லைன்னு தயங்குறாங்க?
நான் சொல்றேன், நானு இந்த குறிப்பா தமிழ் தேசியவாதிகளுக்கு தான் நான் கேட்கிறேன். திராவிடம் திராவிடம் பேசுறீங்களா, அந்த ஸ்டாலினோட மொழி என்ன?
அவருடைய தாய்மொழி தெலுங்கு,
அவரோட தாய்மொழி தெலுங்கு. நீங்க ஏன் வந்து தெலுங்குன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க?
ஏன் திராவிடம்னு சொல்றாங்க?
அதான் நீ ஏன் வந்து தெலுங்குன்னு சொல்லாம திராவிடம் சொல்றீங்க? இப்ப இதை வந்து நான் இதை வந்து நான் ரெண்டாயிரத்தி நான் கிட்டத்தட்ட நான் ஒரு அஞ்சாறு வருஷமா நேரடியா நான் பேசிட்டு வரேன், நேரடியாக பேட்டி எல்லாத்துலயும் கொடுத்துட்டு வரேன். நான்
இல்ல நீங்க நிறைய இடங்கள்ல பேசியிருக்கீங்க, இது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இல்ல தெலுங்கர் முன்னேற்ற கழகம் நிறைய இடத்துல பதிவு பண்ணியிருக்கீங்க.
நிறைய இடத்துல பேசி இதுக்காக நான் சிறை கூட போயிட்டு வந்திருக்கேன். நானு நான் இன்னைக்கு வரைக்கும் என் முகநூல்ல தெலுங்கர் முன்னேற்ற கழகம் தான் எழுதுவேன். இப்படி எல்லா அனைத்து இடத்துலயும் நான் வந்து தெலுங்கர் முன்னேற்ற கழகம் தான் பதிவு பண்ணியிருக்கிறேன். நானு நாங்க வந்து இதை வந்து ஏதோ ஒரு வீம்புக்கு சொல்லல. ரெண்டு ஒன்றரை லட்சம் மக்களை வந்து கொன்னதுல இருந்து நம்ம அரசியலுக்கு வந்திருக்கிறோம். அந்த கொல்ல துணை போனவர் வந்து கருணாநிதி. அந்த கருணாநிதி ஒரு தெலுங்கரு. ஏன்னா நம்ம தானாட விட்டாலும் சதையாடுன்னு சொல்லுவாங்க. எதுவுமே இல்லாம வந்து ஈழத்தமிழர் சாவட்டும், தமிழர்களோட உரிமை இங்க இங்க இருக்கிற அத்தனை உரிமைகளையும் விட்டு கொடுத்த ஒரு மனுஷன். அப்ப ஏன்டா இப்படி இருக்கிறா அப்படி பார்த்தா அவர் வந்து தாய்மொழி தெலுங்கா இருக்கு. அவருக்கு வந்து இந்த நாட்டை பத்தி சுரண்டி பொழைக்கணுன்றதை தவிர வேற எந்த நோக்கமும் அவங்களுக்கு கிடையாது. அப்படி இருக்கும்போது வந்து நீங்க வந்து அவரை பத்தி முழுசா தெரியல. இப்ப ஆட்சிக்கு வந் வர்றதுக்கு முன்னாடி பேட்டி கொடுக்குறாரு யாரு? கே என் நேரு. நான் ஜேசிபி போல வந்து நீங்க உங்களோட உங்களோட மனுவெல்லாம் கொடுத்தீங்கன்னா ஜேசிபி கொண்டு போய் தள்ளி விடுற மாதிரி உங்களெல்லாம் நான் வேலையில வச்சிருவேன் அப்படின்றாரு. முழுக்க இந்த ஈவேரா சிலைகளை வந்து ஊரெல்லாம் அந்த ஈவேரா ராமசாமி நாயுடு சிலையை ஊரெல்லாம் வந்துட்டு வச்சு அதுக்கு பின்னாடி ஒரு கட்டமைப்பு பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆட்சிக்கு வந்த இந்த ஸ்டாலின் மறுநாளே வந்து திராவிட மாடல்ன்றாரு. திராவிட மாடல்னா என்ன அர்த்தம்? தெலுங்கு மாடல். திராவிடம்னா தெலுங்கு, தெலுங்கு மாடல் ஆட்சிதான் அது. தம் நீ தமிழர்ல ஓட்டு வாங்கிட்டு தானே வந்த, நீ தமிழர் மாடல்னு சொல்லணும்ல. ஆக மொத்தம் எல்லா தெலுங்கு ஆதிக்கத்திலையும் வந்து ஒரு ஏழு எட்டு அமைச்சர்களை தெலுங்கரா போடுறாரு. எல்லாமே நடக்குது. நடந்தும் வந்து பேச வேண்டியவர்கள் நாங்க பாருங்க, குழந்தை அழுகுது, அழுதாதான் வந்து குழந்தைய வந்து அம்மாவுக்கே தெரியும் ஆஹ் குழந்தை அழுகுது பசிக்குதுன்னு.
பசிக்குது,
ஆனா நீ இங்க ஆட்சி மாட்ட, நீ தமிழர், அதாவது தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும்னு சொல்றீங்க. அப்ப யார் ஆளக்கூடாது?
பிற மொழியாளர்கள் ஆளக்கூடாது.
பிற மொழியாளர் ஆளக்கூடாது. யார் ஆண்டுகிட்டு இருக்கிறா? அந்த பிறமொழியாளர் பேர் என்ன? அவனோட மொழி என்ன?
இல்ல தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர் இன்னைக்கு ஆட்சியில் இருக்காங்க.
சரி ரைட்டு, அவன் தெலுங்கர் ஆளக்கூடாதுன்னு நீ சொன்னா உன் நாக்குறா நாக்கு ரெண்டா அறுந்து போயிடுமா? இல்ல உன்னை தூக்குல போட்டுருவானா? நம்ம வந்து வன்முறை சார்ந்த அரசியலை நம்ம பேசல. ஆனால் நம்மளோட அத்தனை அதிகாரங்களையும் ஒருத்தன் வந்து காலில் போட்டு நசுக்கி இன்னைக்கு பெங்களூர்ல வந்து கிரிக்கெட் விளையாடும் போது கிரிக்கெட் விளையாடுற அந்த அந்த போட்டியை காண வந்தவர்களை தமிழர் அவன் கன்னடர்னு பார்த்து கேவலப்படுத்துறான், ரோட்ல போட்டு அடிக்கிறான். இப்ப ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நடந்தது. அங்க முல்லை பெரியாறுல டாம கட்ட போறேன்னு இருக்கான், அங்க மேகதாதுல கட்ட போறேன்றான். எல்லா உரிமைகளையும் நீ விட்டு கொடுத்துட்டு இப்படி ஒருத்தன் பிறமொழியாளன் உட்கார்ந்து இருக்கிறதுனால மட்டும்தான் இன்னைக்கு கன்னியாகுமரி மலைகள்லாம் காணாம போய்கிட்டு
இல்ல, நீங்க இவ்வளவு குற்றச்சாட்டுகளை சொல்றீங்க, பிற மொழியாளர்கள் ஆட்சியில் இருக்கிறதுனாலதான் நம்மளுடைய இயற்கை வளங்கள், நீர் வளம் எல்லாத்தையும் நம்ம இழந்துட்டோம், நம்ம உரிமை இழந்துட்டோன்னு. ஆனா மீண்டும் நாற்பது தொகுதிகள்ல நாற்பது தொகுதியும் ஜெயிச்சிருக்காங்களே.
நாற்பது தொகுதியும் ஜெயிக்கிறாங்க. எப்படி ஜெயிச்சாங்க? சுயநல தமிழர்கள். அந்த சுயநல தமிழர்களுக்கு அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, இங்க வந்து ராம நாட்டான்னா ராவண நாட்டான்ற ஒரு இதுல வந்துட்டு அவங்க இருக்கிறாங்க. குறிப்பா வந்து திமுக என்பது தெலுங்கர் முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு அந்த திமுக கூட கூட்டணி வச்சிருக்கிற அத்தனை கட்சிக்கும் தெரியும், பேசாது. சரி, அந்த கூட்டணி வைக்காம திமுகவுக்கு எதிராக இருக்கிற கட்சி இருக்கு இல்லையா, அதிமுக. அதிமுக ஆகட்டும், இல்ல வந்துட்டு இந்த பாஜக கூட கூட்டணி போன கட்சிகளா இருக்கட்டும், அவர்களும் பேச மாட்டாங்க. நான் கேட்கிறேன், நானு இந்த மண்ணை வந்து உன் வீடு, இந்த கட்சி தலைவர்களுக்கெல்லாம் சொல்றேன் நானு, உங்க வீடு தானே, உங்க வீட்டுல இன்னொருத்தன் வந்து நம்ம இன்னொருத்தன் வந்து என் வீடுன்னு சொல்ல முடியுமா? ஒரு வீடு இருக்கு, அந்த வீட்டோட மதிப்பு ஒரு கோடி ரூபா, இல்ல என் வீடுன்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்து ஒரு கள்ளப்பத்திரம் தயாரிச்சு கூட வந்தா நீ வந்து அவனை ஜெயில போடணும்னு நினைக்கிற இல்ல? இந்த மாதிரி ஒரு நாட்டோட உரிமையே ஒருத்தன் வந்து இவ்வளவு காலமா ஆண்டுகிட்டு இருக்கிறான், உங்களுக்கு ஏன் வந்து உங்களுக்கு தோணல அவனை ஜெயில போட வேணாம், அரசியலை விட்டு அப்புறப்படுத்தலாம்ல? சரி, அவன் நல்லவனா இருந்தா நீ வச்சிருக்கலாம், அவன் இவ்வளவு கெடுதல் பண்ணிருக்கானே, அவனே வந்து நீங்க வந்து இங்க நேர
அப்படி இருந்துமே மக்கள் அவர்களை தானே தேர்ந்தெடுக்கிறாங்க.
அதுதான் அவங்க வந்து ஏன் தேர்ந்தெடுத்துறாங்கன்னா, நான் கேக்குறேன், மோடின்ற ஒருத்தரை வந்து திருப்பியும் இப்ப இன்னைக்கு ஆட்சிக்கு வர போறாரு, அதுக்கு காரணம் எதிர்கட்சி சரியான பலத்தோட இல்ல, அந்த ஒன்றுதான் காரணம். இங்க வந்து திமுக வந்து திருப்பியும் ஆட்சிக்கு வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா, அவர்கள் போன தடவை விட இந்த தடவை வாக்கு வங்கி வாக்கு குறைஞ்சிருக்குது. ஆனாலும் வந்து ஆட்சிக்கு வந்தது காரணம் வந்து இப்போ வந்து திமுக அதிமுக வாங்கிய வாக்கு சதவீதம் வந்து இருபது இருபது, இவங்க வாங்கினது வந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு விழுக்காடு வாங்கியிருக்கிறாங்க. இப்போ இந்த இருபத்தாறு விழுக்காடு மட்டும்தான் திமுக வாங்கியிருக்கு, மீதி கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு விழுக்காடு மக்கள் போடல. அப்படிதான் பார்க்கணும், எழுபத்தி நாலு விழுக்காடு எதிராக தான் இருக்கிறாங்க, சரிங்களா? இந்த இருபத்தாறு விழுக்காடு வாங்கினாலே ஜெயிக்க முடியும்ன்ற ஒரு நிலைமை வந்து இந்த ஜனநாயகத்துல இருக்குது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு கூட இவங்க போக முடியாத காரணம் அந்த இருபத்தாறையும் வந்து ஒரு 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 கூட்டுக்குள்ள அடைக்கிற மாதிரி வந்து இவங்க கூட்டணி அதே கூட்டணி தொடருது. போன தடவை முப்பத்தி எட்டு வாங்கினாங்க, இந்த தடவை முப்பத்தி ஒன்பது வாங்கியிருக்கிறாங்க, சரிங்களா? போன தடவை அதிமுக ஒரே ஒரு இடத்துல ஜெயிச்சிச்சு, இந்த தடவை ஒரு இடத்துலயும் ஜெயிக்கல.
ஆனா போன தடவை விட ரெண்டு விழுக்காடு வந்து வாக்கு கூட வாங்கியிருக்கு.
இந்த வாக்கு கூட வாங்கினாலும் அதிமுக தன்னுடைய வலிமையை இழக்குதாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல வலிமை, அத நம்ம இதை பத்தி பேசுவோம், நம்ம முடிப்போம் முடிப்போம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் வந்து அந்த மோடி மோடியை விட்டு வெளியில வந்தா கூட இவங்க கள்ள கூட்டணி வச்சிருக்காங்கன்னு ஒரு பொய்ய போன தடவை பொய்யில தான் ஆட்சிக்கு வந்தாங்க. என்ன இந்த தடவையும் வந்து கள்ள கூட்டணி வச்சிருக்காங்க, அதிமுகவும் பாஜகவும் நாளைக்கு ஒண்ணு சேர்ந்துரும் அப்படின்ற ஒரு பொய்யெல்லாம் பரப்புறது. திருப்பி வந்து பாத்தீங்கன்னா அதிமுகன்றது உள்ளபடியே வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு திமுக இருக்கு, திமுக கட்சியில வந்து ஒரு பிளவு ஏற்பட்டு கனிமொழி தனியா போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க. போய் இங்க இருக்கிற அந்த விசிகா, இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் இதெல்லாம் வந்து அந்த கட்சியை விட்டு ஓடி போயிட்டு ஒரு தேர்தல் நிக்குது, சரிங்களா? அதாவது திமுக ரெண்டா பொளந்துருது, ரெண்டு மூணா பொளந்துருதுன்னு வச்சுப்போம். ஸ்டாலின் அணி, அப்புறமா வந்து கனிமொழி அணி, பிறகு வந்துட்டு இன்னொருத்தர் வந்து யாரு உதயநிதி அணி, இப்படி மூணா பொளந்துருது. மூணா பொளந்து ஸ்டாலின் மட்டும் கொஞ்சம் அதிகமான இது இருக்கிறாரு. அதே நேரத்துல வந்துட்டு அவர் கூட நிற்கிற விசிகா எல்லாமே ஓடி போயிடுது. ஓடி போயிட்டு ஒரு தேர்தலை சந்திச்சு இந்த பக்கம் எடப்பாடி அதே நிலைமையில இருக்கிறாரு, பன்னீர்செல்வம் ஓடி போயிட்டாரு, தினகரன் காணோம், இன்னும் வந்து பாமக நம்பி இருந்த பாமக வந்து அங்க பாஜக கூட ஓடி போயிடுச்சு. இப்படிப்பட்ட தேர்தல் இப்படி இதுதான் சம போட்டின்றது. ஆனா உன் கூட நிக்கிறவங்க எல்லாம் அதே உனக்கு உன் கூடயே இருப்பாங்க, காங்கிரஸ் எல்லாரும் உன் கூட இருப்பாங்க. இங்க வந்து இத்தனை பேர் போயிட்டாங்க, இங்க வந்து இவ்வளவு தூரம் வந்து நடந்திருக்குது, நடந்தும் அவங்க ரெண்டு விழுக்காடு அதிகமா வாங்கியிருக்காங்கன்னா அது பெரிய விஷயம். நீ வந்து இவ்வளவு இருந்தும் உனக்கு வந்து வாக்கு வங்கி குறைஞ்சிருக்குது. இது வந்து ஒரு கொண்டாடப்படக்கூடிய வெற்றி கிடையாது. அடுத்து நாம் தமிழர் வாங்கியிருக்கிற வெற்றி வந்து உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய வெற்றி.
ஏன்னா ஒவ்வொரு தேர்தலுக்கும் அவங்களுடைய வாக்கு விழுக்காடு என்பது அதிகரித்து கொண்டுதான் போகுது. ஏன்னா இந்த இடத்துல தமிழ்நாட்டுல ஒரு தமிழ் தேசிய கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக முதல் முறையாக நாம் தமிழர் கட்சி உருவாகி இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா அது வந்து பாராட்டப்பட வேண்டிய விஷயம், இது வரவேற்கக்கூடியது. இந்த அவர் வந்து தெலுங்கர்னு பேச பேசாம இருக்கிறது மேல நான் அவர் மேல எனக்கு உண்மையிலே ஒரு வெறுப்பு இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும்னா திராவிடர் ஆளக்கூடாதுன்றாங்க. திராவிடத்தை உள்ளடக்கியது தானே தமிழரையும் சேர்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒடிசால சொல்லிட்டாங்கல்ல ஆளக்கூடாதுன்னே தீர்ப்பு வந்துருச்சுல்ல, இவர் என்ன பண்ணணும்? தமிழ்நாட்டை ஒரு தெலுங்கர் ஆளலாமா அப்படின்னு கேட்கணும். அந்த இதை ஏன் கேட்காம இருக்கிறாருன்றதுதான் தெரியல. அப்படி ஒரு பரப்புரையை முன்னெடுத்திருக்க வேண்டியது இந்த தமிழ் தேசியவாதிகள் அத்தனை பேருக்கும் பொறுப்பு இருக்குது, சீமானுக்கு அதிகமான பொறுப்பு இருக்குது. ஏன் இதுல என்ன தப்பு இருக்குது? தெலுங்கருக்கு நம்ம எதிர் கிடையாது, தெலுங்கு அரசியல் ஆதிக்கத்துக்கு நம்ம எதிர். நம்மள யாரும் அவன் வந்து ஆளணும்னு நினைக்கிறது? நம்ம போய் ஆந்திரா ஆளணும்னு நினைக்கிறோமா, தெலுங்காவனை ஆளணும்னு நினைக்கிறோமா? கிடையாது இல்ல.
அப்படி இருக்கும்போது நம்ம மண்ணை நம்ம தான் ஆளணுங்கும் போது நீ ஆளக்கூடாது, யார ஆளக்கூடாது, ஆண்டுகிட்டு இருக்கவன் தெலுங்குரா இருக்கிறாங்க, அதனால ஆளக்கூடாதுன்னு வலிமையா பேசணும். அவர் பேசல.
இல்ல, அவரும் பேசல. இப்ப பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஒடிசா போனவர் அங்க பேசுறாரு, ஒரு தமிழர் வந்து ஒடிசாவை ஆளலாமான்னு. ஆனா தமிழ்நாட்டுக்கு பிரச்சாரத்துக்கு வரும்போது ஏன் அவருமே பேசல? தமிழ்நாட்டை ஒரு தெலுங்கர் ஆளலாமா?
எல்லாமே வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு நேர்மையான அரசியல் கிடையாது. தமிழ்நாட்டுல வரும்போது அந்த திராவிடன் கூட பேசுறது கிடையாது. இங்க வரும்போது அவர் வந்து திராவிடன் பேசிட்டா கூட நம்ம இந்தியாவுக்கே பிரதமர்னு மண்டையில இடிச்ச மாதிரி நினைப்பு வருது. ஏன்னா அதுலயும் ஒரு பிரிவினை தானே, அதை கூட பேச மாட்டேங்கிறாரு. ஆனால் இங்க வந்து எல்லாத்தையும் அப்படியே கமக்கமா வந்துட்டு வாக்கெல்லாம் வாங்கிடுவாராம். வாங்கிட்டு இங்க எல்லாம் ஓட்டு போட்டு முடிச்சுட்டாங்களா இந்த பீடைங்கெல்லாம், முட்டாளுங்கெல்லாம் ஓட்டு போட்டு முடிச்சுட்டாங்களா, திருப்பி போய் அந்த முட்டாளுங்களுக்கு வேட்டு வைப்போம்னா அங்க போய் அங்க தமிழர் எப்படி வரலாம்னு சொல்லிட்டு ஒரு பிற மொழியாளர்னு சொல்லியிருந்தா கூட வந்துட்டு அது வந்து மறைமுகமான ஒரு நாகரிகமான சொல்லா இருக்கும்.
இல்ல அதே போல
தமிழர்னு குறிப்பிட்டு சொன்னாங்க.
இல்ல அது மட்டும் இல்லாம தமிழர்கள் திருடர்கள் அப்படின்னு பேசியிருக்காரு பிரச்சாரத்துல.
தமிழர்கள் திருடர்கள்னு நான் பார்க்கல, அதை அது நான் பார்க்காம சொல்ல முடியாது. தமிழர்களை திருடர்கள்னு ஒருத்தன் சொல்றான்னா இந்த உனக்கு எதுக்கு இங்க தமிழ்நாட்டுல உனக்கு வேலை? அப்போ அதெல்லாம் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்க கூடாது. அதை அப்படி சொல்லி நான் சொல்லியிருக்க மாட்டாருன்னு நம்புறேன் நான்.
அதே போல ஒடிசாவில் பிரதமர் அவர்கள் பேசும்போது இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிட்டு பேசுறாரு. ஜெகநாதர் ஆலயத்தினுடைய சாவியை வந்து தமிழ்நாட்டுக்கு போயிட்டதா சொல்றாங்க, அதை கொண்டுட்டு போனது யாரு, அதை அனுப்புனது யாரு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கேள்வி ஒன்று வச்சிருக்காரு அந்த பிரச்சாரத்துல.
அதுதான் அது அது எப்படின்னா ஒரு கொண்டுட்டு போனது, அதாவது கொடுத்து அனுப்புனவங்க அந்த பூரி ஜெகநாதர் ஆலய சாவியை வந்துட்டு கருவூலம், அங்க நகை பணம் எல்லாமே இருக்குது. ஆனா அந்த சாவி வந்து தமிழ்நாட்டுல இருக்குது. அந்த தமிழ்நாட்டுக்கு அதை கொடுத்து விட்டவங்க யாரு அப்படின்னு ஒரு வந்து அதை ஒரு தமிழர்களையும் சேர்த்து கொச்சப்படுத்துற மாதிரி தான் அவரோட கேள்வி இருக்குது. கூடவே வந்து அந்த நவீன் பட்நாயக் தான் வந்து கொடுத்து விட்டாரு, அவர்களை நீங்க அனுமதிக்கலாமா அப்படின்றது தான் அவரோட கேள்வியா இருக்குது. இப்போ நாம வந்து இப்போ நம்ம நம்மளோட உண்மையிலே பார்த்தா தமிழ்நாட்டுல இருந்து தான் நிறைய சூறையாடிட்டு போயிருக்காங்க அந்த காலத்துல.
தமிழ்நாட்டுடைய வளங்களை தான் பிற மாநிலத்தவர்கள் பிற நாட்டவர்கள் கொள்ளையடிக்கிறாங்க.
அந்த கோயில் கொள்ளையெல்லாம் நடந்தது வந்து தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டுல வந்து கோயில்கள்லாம் வந்துட்டு அன்னைக்கு வந்து முகமதியர்கள் வந்தவங்க வந்து சூறையாடிட்டு போயிட்டாங்கன்னு இருக்கிறோம். எங்கேயாவது வந்து இங்க இருந்து போன வந்து சோழனோ சேரனோ போய் எங்கேயாவது கொள்ளையடிச்சிட்டு வந்துட்டான்றது எங்கேயும் கொள்ளையடிக்கல.
எங்கேயும் கொள்ளடிக்கலையே.
இவங்க தான் போய் கோயில் எல்லாம் கம்போடியாவில எல்லாம் போய் கட்டி வச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களை வந்து இந்த வரலாறுலாம் தெரியாம இந்த மோடி வந்து பேசுனது ரொம்ப வந்து வன்மையா கண்டிக்கத்தக்கது. இதெல்லாம் நான் கேட்கிறேன், இதெல்லாம் பேச வேண்டிய மோடி முன்னாடி வந்து அங்க ஒரிசால தேர்தலை வச்சு பேசிட்டு திருப்பி இங்க வந்துட்டு வந்தா அனுமதிப்பாங்கடா.
இல்ல, வாக்கே மொத்தமா விழுந்திருக்காது, வாய்ப்புகள் குறைவு.
அதான் தமிழர்களை கேவலப்படுத்திட்டு இந்த மண்ணுக்கே வர முடியாது, எல்லாம் எல்லா மக்களுமே சேர்ந்து கருப்பு கொடி காட்டுவாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு ரெண்டு நாடகம் அப்படிதான் நான் பாக்குறேன்.
இல்ல, அதே போல தொடர்ச்சியாக இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய கட்சிகள் வந்து மாறி மாறி கூட்டணி வைக்கிறாங்க. ஆனா தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டிடுறாங்க. ஒண்ணு புள்ளி ஒண்ணு விழுக்காடுல இருந்து மூன்று புள்ளி நான்கு விழுக்காடுல இருந்து ஆறு புள்ளி ஒன்பது விழுக்காடுல இருந்து இப்ப எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வரைக்கும் வாக்குகள் வாங்கியிருக்காங்க. இந்த வாக்கை வைத்து இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்கும் போது நாம் தமிழர் கட்சியினுடைய இலக்கு என்னவாக இருக்கும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல, அது வந்து ஒரு ஒரு கட்சி வச்சு நடத்துறாரு. நம்ம வந்து அதை நான் என்னோட பார்வையை நான் சொல்லியிருந்தேன். நான் நான் டிஎன் மீடியாவில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். எப்படின்னா அதிமுகவும் திமுக நாம் தமிழரும் வந்து கூட்டணி சேர்ந்து தேர்தலில் பங்கெடுக்கணும். தலைவர் ஒரு விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் படம் போட்ட பனியனோட பாராளுமன்றத்தில் ஒரு அஞ்சு பேராவது இருப்பாங்க. ஏன்னா வந்து இதுக்குள்ள வாக்கு வங்கியும் அதுவும் சேர்ந்தா வந்து வேற யாரையும் கூட கூப்பிட தேவையில்ல, அந்த மாதிரி நடக்கும். ஒரு அவங்க ஒரு இருபது பேர் வர்றாங்க, இவங்க ஒரு அஞ்சு பேர் போறாங்கன்னா போகலாம். அது வந்து இந்த திமுக என்ற ஒரு தெலுங்கர் முன்னேற்ற கழகத்தை, ஒரு மக்க தமிழர் விரோத ஒரு தெலுங்கர் முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துறதுக்காக மட்டும்தான் நாங்கள் வந்து இந்த அடுத்து வந்து எங்களோட ஒரு உண்மையான ஒரு ஒரு முக்கிய முக்கியமான கொள்கை தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும், தமிழ்நாட்டை த சாரா தவிர இந்த தெலுங்கர்கள் ஆண்டுகிட்டு இருக்காங்க. அதனால மட்டும் இவர்களை கீழே இறக்குவதற்காக மட்டுமே இந்த கூட்டணி, மற்ற எந்த வகையிலும் இந்த கூட்டணி இல்லை. தேர்தல் முடிஞ்ச பிறகு அவங்க யாரோ நாங்க யாரோ அப்படின்னு சொல்லியே நம்ம வந்து கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு நான் தெளிவா சொன்னேன் நான். ஆனால் அதுல வந்து ஒரு உடன்பாடு இல்லை. ஆனா இப்ப சொல்றாரு விஜய் கூட, விஜய் வந்து பத்திரமாத்து தங்கமா இருக்கிறாராம், அவர் கூட வந்து கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதான். சரியா? அது வந்து நமக்கு நம்ம நம்ம பார்வையில வந்து பாத்தீங்கன்னா இதே விஜய் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ராகுல் பச்சை படுகொலை நடந்துட்டு இருக்கும்போது ராகுல் காந்தியை போய் பார்த்தவர். சரிங்களா? அதனால வந்து யாரு எப்படி செயல்படுவாங்கன்றதெல்லாம் எதுவும் சொல்ல முடியாது. இப்போ பாஜகன்ற ஒரு கட்சியை கழட்டி விட்டுட்டு நாங்க வந்து இனிமேல் கூட்டணி ஒட்டு உறவு இல்லைன்னு சொல்லிட்டு வந்திருக்காங்கன்னா நூத்துக்கு நூறு தங்கத்தை நம்ம தேடிக்கிட்டு இருக்க முடியாது. அப்போ அப்படி இருக்கும்போது அந்த பாஜகவை விட்டுட்டு வந்ததே வந்து அதிமுகவை நம்ம கூட்டணி கொள்றதுக்கு ஒரு சரியான ஒரு நிலைப்பாடு. எப்படி வந்து திராவிட கட்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதுவும் திராவிட கட்சி, அந்த கட்சி இந்த கட்சின்னு சொல்லிட்டோம்னா நாளைக்கு வந்து இப்ப வந்து இப்ப ஒரு தாமதமாகும். நம்மளே வந்து இப்ப தெலுங்கர் முன்னேற்ற கழகத்துக்கு வாய்ப்பு கொடுத்த மாதிரி நான் கருதுறேன். நான் அவர் வந்து இந்த ஒரு சரியான இப்போ இன்னைக்கு வந்து ஏறி வந்துட்டு இருக்குது, அங்கீகாரம் பெற்றிருக்கு. நானே வந்து வாழ்த்து சொல்லியிருந்தேன். ஒரு எட்டு எட்டு விழுக்காடு மணலை கயிறாக திரிச்சு வாக்கு பெற்றிருக்கிறாரு.
இன்னும் வந்து முப்பத்தி ரெண்டு விழுக்காடு மணலை கயிறா திரிக்கணும், திரிச்சாதான் இங்க வந்து முதல்வர் ஆக முடியும்னா அவ்வளவு சிரமம். ஒரு வாக்குக்கு பணம் கொடுக்காம எதுவும் கொடுக்காம இந்த மக்களை வந்து இனமா ஒண்ணு சேர்த்து, ஏன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம். கஷ்டமான பணியை அவர் வந்து சாதனையா பண்ணிருக்காரு, பாராட்டுறேன் நானு. ஆனால் ஒரு தமிழ்நாட்டு தமிழர் ஆளணுன்றவர் வந்து ஏன் இந்த மாதிரி இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தாம வந்துட்டு அவரே அவருக்கு முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டு, முட்டுக்கட்டை போடுறது மட்டும் இல்ல, இந்த இன்னொரு மாற்று இனத்தை வந்து ஆட்சி நடத்துறதுக்கும் வழி வழி பண்ற மாதிரி இருக்கிறாரு. நமக்கு ஒரு வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டு கீழே இறக்கி தள்ளி விடணுமா வேண்டாமா? இன்னொன்னு வந்துட்டு எனக்கு பெரிய வருத்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஊடகத்திலே பேசிக்கிட்டு இருக்க இந்த ரவீந்திரன் துரைசாமி பலர் வந்து இப்ப நம்ம சீமான் ஒருத்தரை மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. ரவீந்திரன் துரைசாமின்னு ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா, அவர் என்ன பண்றாருன்னா மிக எல்லா இடத்துலயும் சாதியை பத்தி பேசுறாரு. நாங்க வந்து சாதி எல்லாம் வந்து ஒரு இனமா கட்டமைக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். இப்ப நீங்க ஒரு சாதி இருப்பீங்க, நான் ஒரு சாதி இருப்பேன். ஆனா நமக்கு பொது எதிரி வந்து இன்னைக்கு மாற்று மொழியினர் இங்க ஆண்டுகிட்டு இருக்கிறதுல இருந்து அவங்கள தள்ளி விட்டு நம்ம உட்காரணுன்றதுதான் நம்மளோட பொது நோக்கமா இருக்கணும். அப்படி எந்த பொது நோக்கம் இல்லாம திமுகவுக்கு ஒரு அடிவருடியா இருக்கிற ரவீந்திரன் துரைசாமி, திமுகவை வந்து ஒரு தெலுங்கர் முன்னேற்ற கழகம்னு எதிர்த்து பேச துணிவில்லாத ரவீந்திரன் துரைசாமி எப்ப பாருங்க வந்தீங்கன்னா எடப்பாடியை போட்டு வாடுறாரு. எடப்பாடியை சாதி ரீதியா பேசுறாரு. வெள்ளாள கவுண்டரு அவர்கள் பலமா வரக்கூடாது. நான் கேக்குறேன், வெள்ளாள கவுண்டர் பலமா வரக்கூடாதுன்னு சொல்றவங்க சொல்ற ரவீந்திரன் துரைசாமி பெரிய அரசியல் அறிவு பெற்ற ஆலோசகரு. இங்க தமிழ்நாட்டை தெலுங்கர் ஆளலாமா? ஒடிசால இன்னைக்கு கேட்டு ஆட்சியே இறக்கி விட்டா. நீ இவர் பெரிய தில்லு உள்ளவர் தானே, தமிழ்நாட்டை தெலுங்கர் ஆளக்கூடாது அப்படின்னு ஒரு இடத்துல அவரால் பேசுவாரா? எடப்பாடி ஒரு தமிழர், அவர் வந்து அவர் மேல ஊழல் இருக்கு, அதை சொல்லு இதை சொல்லு. அவர் இந்த வெள்ளாள கவுண்டர்ன்ற பேரை வந்து ஏன் சொல்ற நீ? அவர் வந்தா வந்து வன்னியருக்கும் இவருக்கும் தான். அவர் அப்படிப்பட்டவரா? அந்த வெள்ள அந்த அவர் வந்து வெள்ளாளர்ன்ற ஒரு இதெல்லாம் அவருக்கு சுத்தமா கிடையாது நான் பார்வையில. அவர் வந்து தேவேந்திர குல வேளாளர் அரசாணை கொடுத்தவர் யாரு? இவரு. அந்த அதே வேளாளர் சமூகத்துல இவருக்கு பயங்கரமான எதிர்ப்பு இருந்துச்சு.
எடப்பாடி பழனி
அப்ப அவர் சாதி பற்று கொண்டவரா?
இல்லையே.
அவர் சாதி பற்று கொண்டிருந்தா இதை கொடுத்திருப்பாரா? இதுக்கு துணை போயிருப்பாரா? அவர் எந்த சாதி பற்றும் கிடையாது. அவர் எல்லாரையும் போல அவர் அதிகாரத்துல வரணும்னு நினைக்கிறதுக்கு எதை வேணாலும் செய்வாங்கல்ல ஒரு அரசியல்வாதிகள், அந்த மாதிரி விஷயம். அப்போ இப்ப நீங்க இங்க வந்துட்டு ரவீந்திரன் துரைசாமிக்கு தன் சாதி வெறி இருக்கும். அவர் வந்துட்டு சீமானுக்கும் எனக்கும் கருத்து முரண்பாடு அது இருக்கு இது இருக்குது, ஆனா நான் வந்துட்டு சீமானை போற்றுகிறேன். எப்படி போற்றுற? உனக்கு ஒரு சாதி பற்று இருக்குது, அதனால போட்டிருக்கேன். கனிமொழி அங்க வந்துட்டு கனிமொழி வந்து எல்லாரும் என்ன பேசிக்கிறாங்கன்னா, கனி அன்னைக்கு வந்து கனிமொழி ஒரு நாலு லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல அங்க தூத்துக்குடியில ஜெயிக்கிறாங்க. நான் கேட்கிறேன், நானு கனிமொழி போயிட்டு இங்க போய் தருமபுரியில நின்று ஜெயிச்சிருமா?
ஏன் தூத்துக்குடி மட்டும் தேர்வு பண்றாங்க?
ஏன் தூத்துக்குடி? தூத்துக்குடின்னா நாடார் அதிகமா இருக்கிறாங்க.
கனிமொழி நாடார்
கருணாநிதி வந்துட்டு ஒரு தெலுங்கருங்கும் போது கனிமொழி எப்படி வந்து நாடார் ஆவாரு?
இல்ல, அதான் நானும் கேட்கிறேன், கனிமொழி அவர்கள் எப்படி நாடாராக முடியும்?
அதாவது வந்து ஒரு ஒரு ஒருவரோட ஒருத்தரோட இனம் வந்து தீர்மானிக்கப்படுவது அப்பால இருந்து. அப்பா தெலுங்கு இருக்கும் போது வந்து எப்படி வந்து கனிமொழி நாடார் ஆவாரு? அப்போ இதை பத்தி பேசுறதுக்கு இந்த ரவீந்திரன் துரைசாமி தயாரா? ஏன்னா எதுக்கு நான் சொல்ற வரேன்னா, இங்க வந்து ரவீந்திரன் துரைசாமி ஆகட்டும் இல்ல சீமான் ஆகட்டும், இன்னும் வந்து மீடியால பிரபலமா இருக்கிற தமிழர்களாகட்டும், எல்லாரும் சேர்ந்து தமிழ்நாட்டை தமிழர் ஆளணுன்ற ஒரு ஒற்றை புள்ளிக்கு வரணும். ஆனா அதுக்குள்ளே வந்துட்டு நீங்க வந்து இந்த பிளவு அந்த பிளவு வந்து நீங்க பிளவு வந்து அதிகப்படுத்திக்கிட்டே வந்து இன்னொரு மாற்று மொழியினர் இங்க நீங்க வம்படிக்கு நீங்க வாழ வைக்கிறீங்க.
இல்ல சார், இப்ப தமிழ் தேசியவாதிகளே நிறைய பிளவுகளாக தானே பிரிந்திருக்காங்க.
அதாங்க இருக்குங்க. நான் இன்னைக்கு காலையில கூட நான் ஒரு பதிவு பாக்குறேன். மதுரை, ராமநாதபுரம், திருச்சி முக்குலத்தோரிடமிருந்து பறிபோய் விட்டது அப்படின்னு ஒருத்தர் பதிவு போடுறாரு. கார்ட்டூனிஸ்ட் பாலா கீழே எழுதுறாரு, தமிழர்கள்ட்ட இருந்து பறி போயிடுச்சு நீங்க எழுத மாட்டீங்களான்னு கேக்குறாரு. உண்மைதானே?
இல்ல, சரியான கேள்வி தானே அது.
சரியான கேள்வி. மதுரையில வந்துட்டு போன தடவையும் வெங்கடேசன், அந்த சு வெங்கடேசன் அவர் வந்து என்ன பண்ணுவார், ஒரு தெலுங்கு இனவரி பிடிச்சவர். இன்னைக்கு கே என் நேரு உள்ள முழுக்க ரெட்டியார் மாநாடு நடத்திக்கிட்டு திரியிற ஒரு ஆளு. அவரோட பையன் இங்க நம்ம இதுல நம்ம திருச்சியில, சரிங்களா, ராமநாதபுரத்துல ராமநாதபுரத்துலயாவது வந்துட்டு நவாஸ்கனி அவர் வந்து இப்ப மாற்று மொழியினர்னு நம்ம சொல்ல முடியாது. அவர் உருது உருதுக்காரர் அவரு, தெரியல, எனக்கும் தெரியாது சரியா. அவர் வந்து ஒரு இஸ்லாமியரா இருந்தா அவர் ஏதோ ஒரு தமிழ் குடியில இருந்து மதம் மாறி இருந்தாங்கன்னா அவர் ஒரு தமிழர் தான், சரிங்களா. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த எண்ணம் வந்து நீ வந்து இப்ப மதுரையில வந்து எப்படி ஒரு தெலுங்கர் வந்து எம்பியா வரலான்ற ஒரு கேள்வி அதே முக்குலத்தோர் சமூகத்துக்கு வந்திருக்கணும், எல்லா சமூகத்துக்கும் வந்திருக்கணும். வந்திருந்தா அவர் ரெண்டாவது தடவை வருவாரா? அப்ப பாத்துட்டீங்கன்னா இந்த சாதி பற்றுன்ற ஒரு விஷயம் ரவீந்திரன் துரைசாமி ஆகட்டும் இன்னும் மற்றவர்களாகட்டும் சாதி பற்றுன்ற ஒன்ன வச்சுக்கிட்டு பிற மொழியினர் ஆண்டாலும் பரவாயில்ல, நம்ம சக சாதி வந்து சக தமிழ் கூட்டத்திலே ஒருத்தன் வரக்கூடாதுன்ற ஒரு வெறுப்பு இருக்கு பாத்தீங்களா, அது வந்து நொறுக்கப்படணும். ஏன்னு கேட்டீங்கன்னா முழுக்க வந்து இனப்பற்று தான் முதல்ல தூக்கி நிக்கணும். இனப்பற்றுன்ற ஒன்ன வச்சுதான் இந்த திமுகன்ற தெலுங்கர் முன்னேற்ற கழகத்தை நம்ம அப்புறப்படுத்த முடியும்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி எங்கள் நேயர்களுக்காக உங்கள் கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்ததுக்கு Media1Tamil சார்பாக நன்றி தெரிவித்துக்கிறேன்.
நன்றி நன்றி தம்பி.
Media1Tamil நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணல் சந்திப்போம். Media1Tamil சேனலுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை நீங்கள் அளித்து மீடியா ஒன் தமிழுடைய வளர்ச்சிக்காக உதவுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். அக்கௌண்ட் நம்பர் மற்றும் ஜிபே நம்பரை நான் கீழே கொடுத்துருக்கேன். உங்களால் முடிஞ்ச உதவி நீங்கள் அளிச்சிங்கன்னா மீடியா ஒன் தமிழ் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிக்கும். மற்றும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்ற உறவுகளுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து தமிழ் தேசியத்தில் பயணிப்போம், தமிழ் தேசியத்தை வென்றெடுப்போம்.